கட்சி தமிழ்நாடு முழுவதுமே தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தொண்டர்கள் எல்லாம் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து சித்திரவதை கள்ளச்சாராயம் காட்சி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையில் இருந்து நடு ரோட்ல இருப்பதை கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ்மாக போக கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ்மாக ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மாக் போக கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மாகே மூண்டதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கிறார்

ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவெண்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜன ஜனநாயகத்தினுடைய குரல் விலைய காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்துல இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதி ஜனதா கட்சினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறான் ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக கடையை மூடி இந்த போட போராட்டமும் இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டுல எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்துல நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்க இருக்க கூடாது எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும் தெரியாத அதிகாரிகள் கமிஷனரா டிஜிபி உட்கார்ந்து அந்த சேரல திமுக காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசி அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் எழுப்புபடித்திய பிறகு இன்னைக்கு இரதியில இருந்து காவல் நான் தூங்க விட மாட்டங்கலாம் வெரி க்ளியர் வெரி க்ளியர் என்ன என்ன அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டு ஓகே நாங்க டாஸ்க் மார்க்கில் எது உடைக்க போறது இல்ல லான் ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸை நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே டாஸ் வார்க்குக்காகத்தான் இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரீஜ் அரதத்தை கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ் வார் மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளிய வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும்னா இது என்ன இது என்ன இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்களே எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறமா நாங்களான செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரீஜ ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவனை மண்டபத்துல அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுற்றுவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட்ஸ்ல மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமா கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது

தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோட்ஸெல்லா அவருக்கு கீழே இவர் எங்ககிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க ஆனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதுக்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை வருவது உறுதிதான் எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக வரவேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின்

அதுக்கு மேல நான் மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரிய அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை நைட்ல இருந்து தூங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டமூலங்க எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பெட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை புடிச்சு ஜனதா கட்சி அடைச்சு வச்சு அவங்க வேற வேலையை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் வேர் இஸ் எ ரெஸ்பெக்ட் ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம் ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டும் ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம் எல்லா ஒரு லிமிட்டு தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் கேரல்ல உட்கார்ந்துருக்கறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்கள் ஏதாச்சும் உடச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சுருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளு டிப்ளை பண்ணி எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்பசூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலைய எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கு ஆனா தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றி விட வேண்டாம் என்ற நேரத்துல கேட்டுக்க நீ இவரு பேர் அலைய அணில நீ தலைமுறை பார்த்திருப்பாங்க சொல்லுங்க

ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து கூட இருக்காரு முதலமைச்சர் நீங்க அமைச்சரா கண்டி பண்ணுமான்னு கேக்குறாங்க இந்த அடிப்படையில் முதல் குற்றவாளின்னு சொல்றேன் எனக்கு என்னுடைய மூளை வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது அதனாலதான் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் என்ன

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் தான் விஜய் உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த குசி ஆனந்த உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கை கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன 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 சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கறதுன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான

அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டபிள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்